ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் களத்தில் வீற்றிருக்கிற அண்ணன் விட்டு அனைவருக்கும் அன்பு வணக்கம் கண்ணு கட்டின தூரத்துக்கு எதிரியே இல்லை அதனால தேர்தல் களத்துக்கு போகாமலே நாங்கள் வெல்வோம் என்று மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் துரோகிகளும் எதிரிகளும் எங்களை வீழ்த்துவதற்காக தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள் நாம் துணை கட்சியை பெயரை சொல்லாமல் பாஜக அதிமுக தூண்டுதலின் பேரில் நாம் துணை கட்சி ஈரோட்டில் போட்டி போடுது அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லிருக்காங்க பாஜக அதிமுக தூண்டுதல நாங்க போட்டி போடுறோமா இல்ல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கால்கள் கையை பிடிச்சி ஏந்தி கெஞ்சி கூத்தாடி அதிமுக ஓட்டை எங்களுக்கு எப்படியாவது போட்டு விடுங்க இல்லைன்னா சீமான் மேல ஏறிவார் சொல்லி நாங்க சொல்றோமா இல்ல நீங்க சொல்றீங்களா ஜூனியர் சொல்லுது இந்நாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சருடைய கைகளை கால்களாக பற்றிக்கொண்டு சீமான் மேலே ஏறி வருது கண்ணுக்கு தெரியுது சீமான் டெபாசிட் வாங்கிட்டா எங்களுடைய அமைச்சர் பதவி காலி ஆயிரும் முதலமைச்சர் கோச்சுக்குவாரு அதனால அதிமுக ஓட்டை எப்படியாவது போட சொல்லுங்க சொல்லி வெக்கம் மானம் சூடு சுரண இல்லாம அதிமுக காரன் காலில் விழுந்து ஓட்டு பிச்சை கேட்கிற நீங்க எங்களை பேசலாமா எங்களை பேசலாமா இவர் பெரிய முத்ராமணிக்கு தேவர் இவர் தொகுதிக்கே போகாம அப்படியே வாய்ப்புட்டு சட்டம் போட்ட உடனே ஜெயிச்சிருவாரு மக்கள்கிட்ட வர்றதுக்கு தைரியம் இல்ல ஏன் தைரியம் இல்ல மக்கள் கேட்பான் நாலு வருஷம் ஆட்சியில நீங்க என்ன பண்ணீங்க மக்கள் கேட்கான இல்லையோ நாங்க நாக்க புடுங்க மாதிரி கேட்போம் நாங்க கேட்கிற கேள்வி ஐயா ஸ்டாலினுக்கு போய் சேரும் நாலு வருஷம் ஆட்சி நல்ல ஆட்சி அதுக்கு நாலு வருஷமே சாட்சி எப்படி பிடிக்கிறாங்க பாருங்க பாயிண்ட் நல்ல ஆட்சி நாலு வருஷமே சாட்சி அதத்தை நாங்களும் சொல்றோம் நாரி போன ஆட்சதுக்கு நாலு வருஷமே சாட்சின்னு வெக்கங்கட்ட ஆட்சதுக்கு வேங்க வயல சாட்சி அயோக்கியத்தரமான ஆட்சதுக்கு அரிட்டா பட்டிய சாட்சி அநீதியான ஆட்சதுக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி ஒரு முதலமைச்சர் ஈரோடு ஒரு ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் நடைபெறுது அவர் வரமாட்டாரா அமைச்சர் போக மாட்டாங்களா நாங்க போகாமலே ஜெயிச்சிடுறோம் பாத்துறீங்களா போகாம ஜெயிக்கிறதுக்கு இல்ல வந்து இந்த நாலு வருஷத்துல இந்த மக்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லணும்ல ஒன்னும் சொல்ல முடியாது அதிக வச்சு என்ன சொல்லுவாங்க மரியாதை கூறி நம்ம புரட்சி திராவிடர் அண்ணன் சத்யராஜ் அவருடைய அன்பு மகள் வித்யா திவ்யா சத்யராஜ் அவர்கள் சொன்னது போல எதுக்காக நீங்க திமுக போய் சேர்ந்தீங்கன்னு அவங்க கேக்குறாங்க நான் உண்மையிலேயே வியந்துட்டேன் எனக்கு கூட திமுக ஜாயின் பண்ணணும்னு அந்த நொடி தோணுச்சு ரொம்ப ப்ரௌட் மொமெண்டா இருந்துச்சு அது அவங்க சொல்றாங்க திமுக வந்து நான் நான் ஒரு ஒரு உணவு ஆராய்ச்சி பண்றவ ஆரோக்கியத்துக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் திமுகவும் திமுக சேர்ந்தேன் திமுக எப்படி என்ன ஆரோக்கியத்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க திமுக பாத்தீங்கன்னா காலை உணவாக மாணவிகளுக்கு இளவ குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்கறாங்க அதனால ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கற கட்சி அதனால நான் திமுக சேர்ந்தேன் எது அஞ்சு நாள் போடுற காலை உணவுல நாலு நாள் உப்புமா அந்த உப்புமாவில ஒரு நாள் அதுக்கு பேர் பேர் ஒரு அந்த உப்புமா கிச்சடி உப்புமாங்கிறது தங்கச்சி கிச்சடிங்கிறது அக்கா ரெண்டு ஒண்ணுதான் உப்புமாங்கிறது இருக்கிறதுல மட்டமான கேவலமான உணவு உப்புமா அது ரொம்ப தப்புமா அந்த உப்புமாவை போடுறது அது ஆரோக்கியமான உணவா இவங்க தேர்தல் அறிக்கையில காலை உணவாக நாங்க பள்ளி மாணவிகளுக்கு சத்தான பால் கொடுப்போம் முட்டை கொடுப்போம் அப்படின்னு மாட்டுக்கறி போடுறாங்க ஒரு மீன் கொடுக்கறாங்க ஒரு கோழி இறைச்சி கொடுக்கறாங்க ஒரு முயல் கறி கொடுக்கறாங்க அப்படின்னு ஆமக்கறி தடை அதனால கொடுக்க முடியாது இது கொடுக்கலாம் அது ரொம்ப சத்தான உணவு எனக்கு சாட்டோடு தானே தெரியும் சாப்பிட்டோர் சொல்லி கேட்டுப்பட்டிருக்கேன் அப்ப அந்த கறி கொடுக்கலாம் உப்புமா ஆரோக்கியமான உணவா இந்த அண்ணன் உப்பு மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான சதுப்பு நிலை ஏரியா மொத்த ஏரியும் ஆக்கிரமிச்சு அந்த ஏரியனுடைய தொண்ணூறு விழுக்காடு குப்பையாக மாத்தி வச்சுக்கிற திமுக ஆரோக்கியமான கட்சி என்று மரியாதைக்குரிய திவ்யா சத்யராஜ் சொல்றாங்க தமிழ்நாடு முழுமைக்குடிய மலைகளை உடைத்து ஆத்து மணல கொள்ளையடிச்சு ஆற்றை சாக்கடையா மாத்தி ஒட்டுமொத்த நாடையும் சாக்கடையா மாத்தி வைக்கிற திமுக ஆரோக்கியத்தை பெறுகிற கட்சியா சரி அடுத்து என்ன நீங்க வியந்து போய் சேர்ந்தீங்க அப்படின்னா திமுக வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதை சேர்ந்தேன் பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க இதையே கரூர்ல மகளிர் இடுப்பு பிடிச்சு பெண்களுக்கு முக்கியத்துவம் கட்சி அதனால நான் போய் சேர்ந்தேன் அண்ணா அண்ணா இது அறிவலக அன்பலகனுடைய கூட்டத்துல பெண் காவலர்களை வந்து பாலியல் இறுதியா துன்புறுத்தினாங்க அதனால அது மகளிருக்கு முக்கியத்துவம் கட்சி அப்படி போய் நான் சேர்ந்தேன் பதிமூணு வயது குழந்தை போலீஸ் பூத்துக்குள்ள வச்சு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறார் அதனால் அது பெண்களுக்கு முக்கியத்துவம் கட்சி நான் போய் சேர்ந்த அப்படின்னு சொல்லலாம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட மாணவியை எஃப்ஐஆர் லீக் பண்ண வச்சு அந்த மாணவியவே குற்றவாளியாக மாத்திய கட்சி திமுக அதனால் நான் திமுக போய் சேர்ந்த அப்படின்னு ஏன் சொல்லல திமுக ஒரு கூட்டத்துக்கு ஒரு பெண் அழகான பொண்ணு போயிட்டு திரும்பி வர முடியுமாடா அது ஒரு கட்சி அந்த கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியா படித்த பெண் பட்டம் படிச்ச பெண்ணு அவங்க சொல்றாங்க அப்போ எந்த அளவுக்கு மடைமாத்தி வச்சிருக்க பாருங்க மக்களை திவ்யா சத்யராஜ் மகள கூட்டு வந்து பெண்கள் ஓட்ட வாங்குறதுக்காக அவங்களை களத்தை இறக்கிருக்காங்க உலக தலைவர் உலக தலைவர் ஒரே ஒரு தான் கேட்டாருங்க அவர் வந்து உலகத்துல கூடிய ஒருத்தருங்க அவருக்கு யுனெஸ்கோ விருது கிடைச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு கேள்வி கேட்டாரு

என்ன சொல்லிருக்கோம் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொல்லிருக்கோம் அது நீ சொல்லலடா அது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு இஸ்லாமிய துறை சொன்ன கோட்பாடு அதை நீ காப்பி அடிச்சுக்க சொன்ன உடனே இங்க நல்ல மீன்கள் விற்கப்படும் நல்ல மீன் மீன்கள் விற்கப்படும் அவரு இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஆளுமை அவருடைய இடஒதுக்கீடு தெரியுமா அவருடைய பெண்ணியம் தெரியுமா அவருடைய சமூக நீதி தெரியுமா சரி சொல்லுவா இடஒதுக்கீட்டுல அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு இடஒதுக்கீட்டுல ஆணைமுத்துக்கு பங்களிப்பு இருக்கா பங்களிப்பு இருக்கா மொழி சீர்திருத்தம் அது குருசாமி வந்து காதல சரி சாதி ஒழிப்புமணி கோபால் நாயக்கரை வந்து கட்டி பிடிச்சி உருண்டி அவருக்கு ஆதரவாதிப்பாது மயிரை ஒழிப்பாவது அது இல்லப்பா இங்க விற்கப்படும் இப்போ உலக தலைவரா இருந்தவங்க தமிழ்நாட்டு தலைவராக்கி இப்ப எப்படி ஆகியிருக்காங்க ஈரோட்டுக்கு பெரியார் என்னென்ன பண்ணியிருக்கார் தெரியுமான்னு ஒன்று இருப்பாட்டங்க இன்றைக்கி போ இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முழுக்க கொண்டாடின தலைவராக உலக தலைவரை ஈவேரா அரசு மருத்துவமனைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் கட்டில் வாங்கி போட்டிருக்காரு விஓசி பார்க்கலுக்கு கூடிய அந்த தண்ணி டேங்கை கட்டி கொடுத்தது விஓசி இப்போ தான் ஈவேரோடைய தங்கை அந்தம்மாள் தான் முத முதல்ல நகரன் என்ற உறுப்பினரடக்கும்போது பெண்களுக்கு இங்கே ஆசிரியப்படி வந்துட்டுல்ல வந்துட்டுல்ல இப்போ அரசு மருத்துவமனைக்கும் வாட்டர் டேங்க் எடுக்கும் ஒரு வார்டு கவுன்சிலர் பண்ற வேலைடா அப்ப உங்க ஐயா வார்டு கவுன்சிலரா அப்படின்னு கேட்டிருக்கோம் சரி அது கூட விடு ஈவேரா ஈரோட்டு மொத்த ஈரோட்டுக்கு என்ன பண்ணாரு வாகுசி பூங்கால ஒரு தண்ணி துணி கட்டி விட்டாரு அரசு மருத்துவமனை கட்டு வைக்கப்படுது நேற்று எங்க அக்கா கேட்டாங்க அந்த அரசு மருத்துவமனை தாண்டா ஈவேரா பேரக்கூடிய அரசு மருத்துவமனையில லிப்ட் வேலை பார்க்கல ஸ்கேன் எக்ஸ்ரே கூட இல்ல இதுதான் உங்க ஈவேரா மருத்துவமனை லட்சணமானு கேட்டாச்சு இப்போ எதுவுமே இல்லாம இப்போ என்ன செய்யறது தெரியாம வடிவேலு கதையா வந்து வா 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 ஏரியாக்குவா ஏரியாக்குவா ஈரோட்டுக்கு வந்தாங்க ஈரோட்டுக்கு வந்தாச்சு ஈரோட்டு பெரியார் நகர் மட்டும் வந்துடாத அங்க வேற மாதிரி இருக்கும் பெரியார் நகருக்கே வந்தாச்சு கூட்டம் நடக்கிறதே பெரியார் நகர்தான் வேற எங்கடா வரணும் வேற எங்கேயும் வர சொல்லுறதுக்கு வேலையில போ என்ன விட்டுருப்போ அப்படின்னு கெஞ்சன மாதிரி ஆயிடுச்சு போ மொத்தமா முடிஞ்சிருச்சு கொள்கையற்றவர்கள் கோமாளி கூட்டங்கள் இன்னைக்கு காலையில நாங்கள் இன்னைக்கு சீமான் கூட்டம் நடந்த பெட்ரோல் போடுவோம் ஏண்டா நீ பெட்ரோல் போடுவோம் நான் இழிச்சோ பையல நான் டீசல் வண்டி வச்சிருக்கேன் அப்ப ஏன் வண்டிக்கு டீசல் டீசல் வண்டிக்கு டீசல் போடு பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடு எங்க அண்ணன் வண்டி டீசல் வண்டி எங்க வண்டி டீசல் வண்டி ஹிமாயின் வண்டி டீசல் வண்டி நீ பெட்ரோல் மட்டும் போட்டோம் அப்ப டீசல் வண்டி காரணம் இழிச்சு எந்த வண்டிக்கு டீசல் போடணுமோ டீசல் போடணும் பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் போடணும் மாத்தி போட்டா இன்ஜின் சீஸ் ஆயிரும் அபிஸ் ஆயிரும் அது ராஸ்கல்ஸ் பெட்ரோல் பாம் போடுவாங்களா டேய் சுகர் மாத்திரை போடுங்கடா முதல்ல சுகர் மாத்திரை ஈரோட்டுக்கு வந்தா சீமான் நடமாட முடியாது நாங்க நடமாடவே இல்லையா கார்ல போயிட்டு இருக்கோம் நாங்க நடமாடவே இல்லையா நடமாடுறது எங்க அக்க தங்கி தான் ஓட்டிங்க அண்ணன் நடமாடவே இல்லையே நடமாட முடியாது அதுதான் நாளைக்கு மத்தியானம் போயிட்டீங்க அண்ணன்ட்ட அண்ணன் இந்த மாதிரி திருமுருகன் காந்தி என்னப்பா இல்ல திருமுருகன் காந்தி ஒரு நாலு நாள் பிரச்சாரம் பண்ணிருக்கா அப்படின்னு ஒரு நூற்று கணக்கான பேரை வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா அப்படியா பார்க்கவே இல்லையே அப்படின்னாப்ல பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா அவங்க தங்குற இடமும் இல்லாம உணவு இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒரு பதிவு போட்டிருக்காரு முகம் உள்ள பணம் கேட்டு அண்ணன் டேய் தனி ஒரு முடி மனிதனுக்கு உணவில்லைன்னா ஜகத்தினே அழித்து வச்சோம் பாரதியோட வம்சத்துல வந்து நம்ம நம்ம அந்த பாரதியோட வம்சத்துல பிறந்துட்டு ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நடுத்தரில் இறங்கிட்டாமண்ணா சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு என்ன திட்டாதான் சாப்பாடு அப்படின்னு நினைச்சிட்டான் கைத்து மேடம் நடந்தாதான் அவன் அடுத்த வேளை உணவு கிடைக்கும் நம்பிட்டான் ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டு விட்டு பாவம்டா சத்தியமா சொன்னாருங்க சத்தியமா சொன்னாரு உண்ட பணம் இருக்கான்னு கேட்டார் இல்லைன்னா நான் தரேன் இல்லை நான் போட்டேன்னு ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லி சத்தியமா ஜிபே அனுப்பிட்டு தான் வந்திருக்கேன்

ஒரு நூறு பேரை கூட்டு வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு இப்படி தமிழர்கள்ட்ட கெஞ்சுங்க எப்படியாவது திமுக கிடைக்கும் திமுக தலைவர் கவனிப்பாரு மரியாதைக்குரிய வீட்டுவசரி அமைச்சர் முத்துசாமி கவனிப்பாரு நினைச்சாங்க கவனிக்கல அதனால என்ன பொது பொதுவழில பிச்சை காரிச்சாப்புல இந்த ஜானு வைத்துக்கு தான் எல்லா தையும் வீக்கே நான் எல்லாத்தையும் தைய வீக்கிறேன் இப்ப இங்கே நிக்கிறேன் ஈரோட்டில் நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருமூன் காந்தி வந்துட்டாப்ல இதற்கு நீங்க எங்க எங்ககிட்டையாண்ட கூட வேண்டாம் இirmanan garthi கூட வேண்டாம் எங்க சல்மான் கூட வேண்டாம் எங்க அக்கா சீதா லட்சுமிக்கும் மரைமுகமா அக்கா நாங்க சீமாண்ணை திட்ட போறோம் உங்க பணிマネயில மட்டும் ஒரு பத்து நாள் தங்கி கிராமம் நாங்களே திறந்து விட்டுப்போம்யா நாங்க ரொம்ப ஒரு ஒரு போறேன்னு சொல்றது பிராட் மைண்ட் உள்ளவங்க நாங்க நீங்க அங்க திறந்து விட்டுப்போம் அழகா காலையில நல்ல முட்டை தோசை மதியம் மதியம் கறிக்கஞ்சி சாயந்தரத்துக்கு நல்ல கூழு அதே போல இட்லி தோசை ஆம்லெட் நல்லா சாப்பிடலாம் நல்லா பத்து நாள் எங்ககிட்ட சாப்பிட்டு எங்களை திட்டலாமே நாங்க ஒன்னு எவ்வளவோ திட்டுறோம் கிட்ட இருந்து ஒரே தட்டுல ஒரே இலையில சாப்பிட்டு போனோன்னே திட்டுறான் அவனையே நாங்க போடா போடா என் சிப்ஸ் போயிட்டு இருக்கோம் நீ எதுக்கு போட்டு பிச்சை எடுக்கிற

பயம் என்கிற ஒன்று இருப்பவனை மட்டும்தான் நீ அச்சுறுத்த முடியும் கோழைத்தனம் இருப்பவன் மட்டும் தான் அச்சுறுத்த முடியும் நீ எங்களை எப்படி அச்சுறுத்துவ நாங்க திமுக வைத்து ஒரு ஆள் போராட்டிட்டு இருந்தோம் ஒரு ஒரு பத்து பேர் போராடணும் அண்ணன் தலைமையில் ஐநூறு பேர் போராடணும் அப்புறம் அண்ணன் தலைமையில் ஐயாயிரம் பேர் நாங்க தனித்தனியா ஒரு நூறு இருநூறு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தோம் தமிழ்நாடு முழுக்க திமுக எதிர்த்து இப்ப எங்களை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ண எப்படி வளர்ந்திருக்க பாருங்க தலையில் மாட்டோம் இங்க இருந்த நாங்க இங்க வந்துட்டோம் வாழ்க்கைங்க ஒரு வட்டம் இங்க மேல இருக்கவன் கீழே போவான் கீழே இருக்கிற மேல போவாங்க மாதிரி இங்கே போராட்டம் பண்ணி கொண்டு நாங்கள் இங்க இருக்கிறோம் எங்களை எதிர்த்து ஒரு கூட்டம் போராட்டம் பண்ணுது நாங்க கொள்ளையடிச்சோம்னு போராட்டம் பண்ணல நாங்க ஆத்து மண்டல கொள்ளையடிச்சோம்னு போராட்டம் பண்ணல கனிம வளத்தை கொள்ளையடிச்சாங்க ஊழல் பண்ணிட்டாங்க லஞ்சம் வாங்கிட்டாங்க பண அபகரிப்பு பண்ணிட்டாங்க அடி அமலாக்கத்துறை ஏமாத்திட்டாங்க வருமானத்துக்கு சுத்தி சத்தாங்கன்னு போராட்டம் பண்ணல கொள்கை ரீதியாக எங்களை விமர்சனம் செய்யறான் இதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ லவ் திஸ் கொள்கை ரீதியான விமர்சனம் வா தர்க்கம் செய்ய வா அண்ணன் சீமான் தலைமையில ஒரு பெரிய கருத்தர்கள் நிகழ்த்துவோம் நீ ஒரு அஞ்சு பேரை கூட்டுவா நாங்க ஒரு அஞ்சு பேரை கூட்டுறோம் விவாதிப்போம் பெரியாருடைய சமத்துவம் சமூக நீதி இடஒதுக்கீடு பெண்ணியம் மொழி பற்றி எல்லாத்தையும் விவாதிப்போம் விவாதிச்சு அன்னைக்கு ஒரு முட்டுப்புலி வைப்போம் சும்மா வழக்கு போடுறது கைது மிரட்டுறது நீ வழக்கு போட்டு சிறைப்படுத்தினால் நான் சத்தியமா சொல்றேன் ரெண்டாயிரத்தி பத்துல அண்ணன் சீமானவர்கள் ஜூலையில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் வேலூர் ஜெயில இருக்கும் போதுதான் நாம் தமிழ்ச்சி பத்து மடங்கு வளர்ந்தது சத்தியமா சொல்றேன் நாம் தமிழ்ச்சி வளர்ந்தது தமிழ்நாடு முழுமைக்கும் செந்தமரன் சீமான் கைதை கண்டிச்சு எல்லோரும் ஆர்ப்பாட்டம் போட்டோம் போராட்டம் பண்ணோம் ஆக்டிவா வேலை பார்த்தோம் இப்ப கூட எங்க அண்ணன் பெச்ச பல பேர் கேட்கறது இல்ல கைது பண்ணி பாரு மொத்த பாசமும் வெளியே வரும் பெரியார போட்ட போடுக்கே அண்ணன் மேல சின்ன சின்ன விமர்சனம் வச்சுக்கிட்டு அண்ணன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம் அது ஆயிரம் விமர்சனம் எதுன்னு ஒண்ணு சொல்லடா ஒண்ணு சொல்ல மாட்டாங்க சீமான் மீது ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அந்த ஆயிரத்துல ஒண்ணு இருக்காது ஆனா ஆயிரம் விமர்சனங்கள் வெளியிடணும் அத்தனை பேரையும் ஒண்ணு சேர்த்திருக்கீங்க சொல்ல போனா இந்த தீக்கா கும்பல் திராவிட கும்பல் பெரியார் கும்பல் பண்ண ஒரே ஒரு வேலை நாம் தமிழர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி இருந்த மொத்த தமிழ் தேசியவாதிகளையும் ஒன்று சேர்த்தது தான் இந்த திராவிட கும்பல வேலை இன்னைக்கு பல பேர் வர வேண்டியது நாளைக்கு வருவாங்க நீங்க இந்த தேர்தலில் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன எங்க அதியமான தீரன் திருமுருகன் இப்படி வந்திருக்காங்க நீ இன்னும் போட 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 மொத்த தமிழ் தேசியவாதிகளும் தேர்தல் பாதை திருநாள் பாதை சொல்றீங்க மணியரசனையாவே அடுத்த முறை ஓட்டு கேட்டு வருவார் இவங்கள ஒழிக்கணும்னா ஒரே வழி என் மகன் சீமான் என்பதுல எந்த தமிழனுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் மாற்று கருத்து இருக்க போறதுல அதனால தமிழர் கூட்டத்தை இந்த திராவிடக் கூட்டம் ஒன்று சேர்க்குது பதினாலு ஆண்டு காலமாக மண்ணுக்கு மண்ணுக்காகவோ மக்களுக்காகவோ நடந்த ஒரு பிரச்சனையும் ஒரு போராட்டம் கலந்து கொள்ளாத இந்த கூட்டம் எங்களை எதிர்த்து போராடுகிறது நாங்கள் மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கிறோம் ஈரோட்டில் சீதாலட்சுமி வென்றால் என்ன செய்வாங்க ஒன்னே ஒன்று நடக்கும் ஈரோட்டு மஞ்சள் வியாபாரம் கொங்கு வேளாள கவுண்டர்களிடமும் முதலியாளர்களும் கட்டுப்பாட்டிலும் முழுமையா வரும் இது சத்தியம் தமிழ் சாதிட்டு வரும் ஈரோட்டுடைய நெசவு தொழில் தமிழ் சமூகத்தில் வரும் மரியாதைக்குரிய திமுக வேட்பாளர் அவர் பெயரை நாங்கள் சொல்ல விரும்பல நான் இதை வந்து நான் வெறுக்கிற அருவ இருக்கிற ஏன்னா அவர் சொல்றாரு நான் வந்து நாம் தமிழ்ச்சி எனக்கு போட்டியாவே கருதல அதை நான் அருவ இருக்கிறேன் எவ்வளவு வஞ்சி எவ்வளவு வன்மம் எவ்வளவு கொடூர புத்தி எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான எண்ணம் ஜனநாயகத்துல எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய வேட்பாளரை நான் அவமானமா கருதுறேன் நான் கீழ்த்தரமா நினைக்கிறேன் எனக்கு போட்டியா கருது நீ என்ன மீன் பண்ற நாங்க என்ன வடநாட்டுல இருந்து வேட்பாளர் இறக்கிருக்கோமா இல்ல ஓங்கோல இருந்து கூட்டு வந்திருக்கோமா இல்ல கர்நாடக இருந்து கூட்டுமா இந்த மண்ணின் மகள் சுப்பாராயனுடைய பேத்தி தீரன் சின்னமலையின் பேத்தி இந்த மண்ணின் மகளை நீ எப்படா அவமானம்னு சொல்லுவ எப்படி அசிங்கம் சொல்லுவ அப்ப உனக்கு எவ்வளவு நெஞ்சடுத்த இருக்கும் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மகளவள் இந்த தெருவிழக்கூடிய அத்தனை தெருக்களையும் வீதிகளையும் எங்க சாக்கடை பிரச்சனை எங்க மழைநீர் பிரச்சனை எங்க குப்பத்தொட்டி பிரச்சனை எங்க லாட்டி விற்கிறான் எங்க மதுவானத்தை வச்சு மக்களை சீரழிக்கிறான் எந்த பள்ளிக்கு பிரச்சனை எல்லாம் எங்களை அக்கா சீத்தாலை செய்யும் உனக்கு தெரியுமா உனக்கு என்ன தெரியும் இந்த மண்ணில் விஜயகாந்த் ஒரு மனிதருக்கு துரோகம் செய்து விட்ட அவருடைய முதுகுல குத்தன துரோகி நீ எங்களை பத்தி பேசலாமா எங்களை பேசலாமா ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை கட்டமைக்கிறது இந்த திமுக

நீங்கள் வந்து ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறதுனாலையோ உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறதுனாலேயோ எந்த மாற்றமும் இல்ல சந்திரகுமார் இன்னொரு எம்எல்ஏ எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ அவ்வளவுதான் எம்எல்ஏ இடம் அவ்வளோதான் ஆனால் நாம் தம்ம ஓட்டு போட்டால் மொத்த தமிழனும் விழித்துக் கொண்டான் எந்த ஈரோட்டிலே தமிழர்களை இழிவுபடுத்திய ஒரு அரசியல் தொடங்கியதோ அந்த இழிவை ஈரோட்டில் இருக்கிற மான தமிழர்கள் கொங்கு தமிழர்கள் துடைத்து எரிந்தார்கள் என்கிற வரலாற்று பதிவு வர வேண்டும் என்றால் நீங்கள் விலை வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தம்ம ஒளிவாங்கி வாங்கி சின்னம் எண்பிற்குரிய மக்களை இது ஒரு இறுதி வாய்ப்பாக நான் வந்துக்கிறோம் நாங்க ஓட்டை பிரிக்கிறதுக்கோ டெபாசிட் வாங்குறதுக்கோ இல்லை வந்து எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கோ இல்லை நாங்கள் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கோம் காட்டுறதுக்காகவும் இந்த தேர்தலை போட்டி போடல உண்மையிலே பிச்சை எடுத்து எங்கள் சொந்த பணத்தை போட்டு ஊழல் பணத்தை போட்டு நாங்கள் வாக்குகள எங்கள் சொந்த பணத்தை போட்டு இந்த மக்களுக்காக நிற்கிறோம் எங்களுக்கு வளர்வது டெபாசிட் வாங்குவது இலக்கல்ல இந்த நாலு ஆண்டாளாக திமுக என்கிற இந்த கட்சி தமிழ்நாட்டை நாசமாக்கிறதுக்கு ஒரு சான்றாக இந்த தேர்தல் அமைய வேண்டும் அதற்கு ஒரு வெற்றி தேவைப்படுகிறது அந்த வெற்றியை நீங்க வழங்குகள் வெற்றி கிடைக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு உளவுத்துறை ரிப்போர்ட் படியே முத்துசாமிக்கு போன ரிப்போர்ட் படு பயங்கரமான ரிப்போர்ட் அதனாலதான் தான் ரூபாய் இப்ப ஆயிரத்தி ஐநூறு மாறி இருக்கு மூணு தாள் மாறிடுச்சா முன்னூறு தான் கொடுக்குற திட்டம் இப்போ ஆயிரத்தி ஐநூறுவா மாறி இருக்கு முடக்குறிச்சியில உட்காந்துக்கிட்டு செந்தில் பாலாஜியோட இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமாக நடந்துக்கிட்டு இருக்கான் உள்ள வரமாட்டார அவரு படுத்துக்கிட்டு ஜெயிப்பார்ல முத்திரமணித்தவர் வெளியே இருந்து வேலை செய்யறாப்ல ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் இல்ல முப்பதாயிரம் கொடுத்தாலும் மூணு லட்சம் கொடுத்தாலும் மான தமிழர்களுடைய வாக்கை எவனும் வாங்க முடியாது என்கிற நிலையை இந்த ஈரோடு களத்திலே உருவாக்குங்கள் போன முறை கைக்கு இந்த முறை மைக்கு நன்றி வணக்கம்